வேலும் மயிலும் சேவலும் துணை. முகில் உலாவு விமான நவோநிலை சிகரமீது குலாவி உலாவிய பெருமாளே. மேகம் உலவும் கோபுரத்தின் ஒன்பது நிலைகளைக் கடந்து கோபுர உச்சியில் விளக்கமுற்று உலாவிய பெருமாளே என்று முருகப்பெருமானை போற்றும் பஞ்ச பூதங்களில் நெருப்பு ஸ்தலமான திருவருணை என்னும் திருவண்ணாமலை திருப்புகழ். அமுதம் ஊறு சொல்லாகிய தோகையர் பொருள் உளாரையன் ஆணை உணானையன் அருகு வீடுது தானதில் வாருமென உரை கூறும் அசடு மாதர்க்கு வாது சொல் கேடிகள் தெருவின் மீது குலாவி உலாவிகள் அவர்கள் மாயைப்படாமல் கெடாமல் நினதருள் தாராய். குமரி காளிவராகி மகேசுரி கவுரி மோடி சுராரி நிராபரி கொடிய சூலி சுடாரணி யாமளி மகமாயி குரளு ரூபமுராரி சகோதரி உலகதாரி உதாரி பராபரி குருபராரி விகாரி நமோகரி அபிராமி சமரநீலி புராரி தன்னாயகி மலைக்குமாரி கபாலினல் நாரணி சலிலமாரி சிவாய மனோகரி பரயோகி சௌரி வீரி முனீர்விட போஜனி திகிரி மேவு கையாளிசையாலொரு சகல வேதமும் ஆயின தாய் உமை அருள்பாலா திமிதமாடு சுராரிணி சாசரர் முடிகள் தோறும் கடாவியிடு ஏயொரு சிலபசாசு குணாலினி நாமுன விடும் வேலா திருவுலாவு சொனேசர நாமலை முகில் உலாவு விமானன ஓநிலை சிகரமீது குலாவி உலாவிய பெருமாளே. முகில் உலாவு விமானன ஓநிலை சிகரமீது குலாவி உலாவிய பெருமாளே. சிகரமீது குலாவி உலாவிய பெருமாளே.